அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கியை வச்சு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சைட் டிஷ் பண்ணலாம். டிஃபனுக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். விருப்பப்பட்டு எல்லாரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்களை போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ரெசிபிக்கு நான் வந்து இன்றைக்கி மூணு மீடியம் சைஸ் முள்ளங்கி எடுத்திருக்கேன். பாருங்கள், முள்ளங்கியோட தோல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா துருவி எடுத்துக்கணும். இப்போ இந்த முள்ளங்கியை வந்து பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த முள்ளங்கியை சாப்பிட்றது மூலமாக வெயிட் லாஸ் ஆகிறது நீங்கள் பார்க்கலாம். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் க்யூர் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய காய். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளெல்லாம் கூட க்யூர் பண்ணுது. இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது இந்த முள்ளங்கியில். இதை வந்து இந்த மாதிரி நீங்கள் இந்த ரெசிபி பண்ணுறது மூலமாக ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க எல்லாருமே. அதோட சத்துக்கெல்லாம் அந்த உடம்புல சேரும். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம எடுத்து வச்ச இந்த மூணு முள்ளங்கியோட தோல் எல்லாத்தையும் நல்லா எடுத்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம துருவி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், மூணு முள்ளங்கியுமே நம்ம வந்து நல்லா துருவி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாவது நம்ம இந்த துருவலில் துருவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. இங்கே வந்து நல்ல ஒரு அடிகனமான கடாயை எடுத்துக்கலாம். அதில் நான் கிட்டத்தட்ட பாருங்கள் ஒரு ஐம்பது மில்லி கிட்ட நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல செக்கு நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். அது வந்து நல்ல கூடுதல் சுவையாக நல்ல வாசனையை கொடுக்கும். எண்ணெய் வந்து ஃபஸ்ட்டு நல்லா சூடாகட்டும். எண்ணெய் வந்து இப்போ நல்லா சுட்டுடுத்து பாருங்கள். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சு வரணும். அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம கடுகு சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்து வச்சுருக்கேன், அதை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நம்ம வெந்தயம் சேர்த்துக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த கடுகு வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டு நல்லா தாளித்து ரெடியாகட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம துருவி வச்சுருந்த அந்த மூணு முள்ளங்கியோட அந்த சாரோட அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். அந்த சாறில் தான் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. எல்லாமே சேர்ந்தே நல்லா கொதிக்கட்டும். அப்படியே அதில் ஆட் பண்ணிக்கோங்க. முள்ளங்கியை வந்து அந்த நல்லெண்ணெயில் சேர்க்கும் போதே அந்த வாசனையே அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. நல்ல சைட் டிஷ் சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த எண்ணெயோடு அப்படியே இந்த முள்ளங்கி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி நம்ம சேர்த்துக்கலாம். எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி கல் உப்பு சேர்க்குறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா எல்லாத்தோட நல்லா பைண்டாகி கலந்து வரணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
பாருங்க, உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் நல்லா சேர்ற மாதிரி கலந்தாச்சு. முள்ளங்கி வந்து ரொம்ப உப்பு தாங்காது, அதனால பார்த்துட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்புறம் வேணும்னா நீங்கள் அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இந்த முள்ளங்கி வந்து நல்லா வெந்து அப்படியே வதங்கி வரணும். இந்த நீரெல்லாம் நல்லா குறைஞ்சி வற்றி நல்லா வதங்கணும். அடுப்பை நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இது வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் நீரெல்லாம் நல்லா வற்றி முள்ளங்கி வந்து பாருங்க ஒரு முக்காவாசி பதம் வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம இப்போ இதில் புளித்தண்ணியை வந்து ஆட் பண்ண போகிறோம். சின்ன லெமன் சைஸ் புளியை கரைச்சி இந்த மாதிரி நல்லா திக்கான புளி கரைசலாக வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தக்காளி தொக்கு மாங்காய் தொக்கெல்லாம் பண்ணுறோம், ஆனால் அதிலே வந்து புளிப்பு இருக்கும். இது வந்து நம்ம முள்ளங்கி வச்சு இந்த தொக்கு பண்ணுறதுனால புளிப்புக்காக இந்த மாதிரி கொஞ்சம் புளித்தண்ணி வந்து நம்ம நல்லா திக்காக ஆட் பண்ணி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ ரெட் சில்லி பவுடர் வேணுமோ நீங்கள் அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கணும். அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து ஆப்ஷனல், நீங்கள் வந்து வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு வற்றி சைடில் வந்து அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இது வந்து நல்லா சுண்டி வற்றி நல்லா ரெடியாகட்டும், அப்படியே இருக்கட்டும். ஃபுல்லாக ரெடியானதுக்கப்புறம் நான் எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் பாருங்கள், நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிச்சு மேலே பாருங்கள் நல்லாமே வற்றி நல்லா அப்படியே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான முள்ளங்கி தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுது. இது வந்து எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, உப்புமா, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாதத்துலேயும் கலந்து சாப்பிடலாம். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கெலாம் கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த முள்ளங்கி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் முள்ளங்கி வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கூட பிடிச்சி சாப்பிடுவாங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.